Hello, hi hi, hello, வணக்கம். Welcome back to smart Saravanan. லைவுக்கு வந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. வாங்க, யார் வந்திருக்கீங்கன்னு தெரியல, ஒரு ஹாய் போடுங்க, கீழே ஹாய் மெசேஜ் பண்ணுங்க. மகாதேவன் இருக்கீங்களா? மகாதேவனோட ஏரியாவில் தான் இருக்கேன் நான். மகாதேவனுக்கு தெரிஞ்ச இடம் தான் நினைக்கிறேன் இது. யார் இருக்கீங்க? லைவ் பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. வாருங்கள் நண்பர்களே, இது உங்கள் SMART SARAVANAN channel. எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இவ்வளோ பேர் இருக்கீங்க, ஆனால் யாருமே பேச மாட்டேன்றீங்க. மகாதேவன் லைவ்ல இருந்தீங்கன்னா இது எந்த இடம் சொல்லுங்கள் பார்க்கலாம். மகாதேவன் லைவ்ல வரலையே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக லைவ் வந்திருக்க அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மிக நன்றி. இது உங்கள் SMART SARAVANAN channel. நம்ம இன்றைக்கி ஒரு இடம் போயிட்டு வந்தோம். நமக்கு ஒரு குட் நியூஸ் இருக்குது. நைட் 8:30க்கு நம்ம லைவ்ல வாங்க சொல்கிறேன். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக சொல்லுவேன். காலையில் அதுக்காக தான் நான் லைவ் போட்டேன். எங்கே போகிறேன்
இப்போ சொல்லியிருக்கேன். ஈவினிங் நைட்டு சொல்லிடுறேன். சவுண்ட் இல்லையா?
சவுண்ட் இல்லை, சுத்தமாக இல்லையா? இப்போ கேட்குதா? சவுண்ட் கேட்குதா?
இப்போ கேட்குதா? சவுண்டு கேட்குதா இல்லையா? ரிப்ளை பண்ணுங்கள். ஒரு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஒரு லைக் போடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சவுண்ட் இல்லையா? கட் பண்ணி திருப்பி வரவா? ஏன் சவுண்டு வரல? சுத்தமாக கேட்கலையா?